Kulithalai அருகே எழுநூற்று மங்கலத்தில் உள்ள மாற்றுத்திறனாளி பெண் ஒருவருக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் புதிதாக வீடு கட்டி கொடுத்தனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மணத்தட்டை ஊராட்சி எழுநூற்று மங்கலத்தில் வசிக்கும் ராஜேஸ்வரி, வயது 28. இவரது தகப்பனார் முருகேசன் மற்றும் இவரது மனைவி லட்சுமி கடந்த 30 வருடங்களாக கூடை பின்னும் தொழில் நடத்தி வந்தனர். கடந்த சில நாட்களாகவே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சில நோய் தொற்று காரணமாக தாய் தந்தை இருவரும் வெவ்வேறு காரணங்களுக்காக உயிர் பிரிந்த நிலையில் மாற்றுத்திறனாளியான பெண் ராஜேஸ்வரி என்பவர் தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த kulithalai தமிழக வெற்றி கழகம் தோழர்கள் நேரடியாக சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்ட போது அங்கிருந்து ராஜேஸ்வரி மிகவும் கவலைக்கிடமாகவும் வெயில் மழை என்று பாராமல் தத்தளித்து வந்ததாகவும் கூறப்படுகின்றது. இதையடுத்து குளித்தலை நகர தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கரூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளை நேரடியாக சந்தித்து மனுவும் கொடுத்தனர். மாற்றுத்திறன் கொண்ட பெண்ணுக்கு புதிய வீடு கட்ட மாவட்ட நிர்வாகமும் ஒன்றிய நிர்வாகமும் முன்வரவில்லை என தெரிய வருகின்றது. தமிழக வெற்றிக் கழக தோழர்களான தாங்களே அந்த பெண்ணிற்கு உண்டான செலவை தாங்களே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தனர். பின்னர் தமிழக வெற்றிக் கழகம் தோழர்கள் சார்பில் மாற்றுத்திறனாளி ராஜேஸ்வரிக்கு ரூபாய் 1,20,000 மதிப்பில் அவருக்கு புதிதாக வீடு கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு உறுதுணையாக இருந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் கபில், காமராஜ், லெஸ்ஸி, அருண், முருகேஷ், கார்த்திக், சிவா, ஆதி மற்றும் கட்சியினர் சேர்ந்து மாற்றுத்திறன் கொண்ட பெண்ணுக்கு வீடு கட்டி கொடுத்தனர். மாற்றுத்திறன் கொண்ட பெண்ணின் வாழ்வாதாரம் நலன் கருதி குடியிருக்க புதிய வீடு கட்டி கொடுத்த தமிழக வெற்றிக் கழகத்தினரை அப்பகுதி பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர்.
அரை லட்சம்.